அண்மை செய்தி. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக முதல்வரிடம் மனு அளிக்க சென்ற போராட்டக் குழுவினர் காஞ்சிபுரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காஞ்சிபுரத்தில் டாடா ஆலைக்கு அடிக்கல் நாட்டும் விழாவில் பங்கேற்ற முதல்வரிடம் மனு அளிக்க முயற்சி செய்த போராட்டக் குழுவினர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உதவி செய்ய யாரும் இல்லையா? உதவி செய்ய யாரும் இல்லையா? கேள்வி கேட்க யாரும் இல்லையா? கேள்வி கேட்க யாரும் இல்லையா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
முதலமைச்சரை சந்திக்க பேரணியாக சென்ற பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் காஞ்சிபுரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்தான காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முதல்வரை கண்டிக்கின்றோம். நியாயம் தானா? நியாயம் தானா? சந்திக்க மறுப்பது நியாயம் தானா? சந்திக்க மறுப்பது நியாயம் தானா? யாரும் இல்லையா? யாரும் இல்லையா? யாரும் இல்லையா? யாரும் இல்லையா? கேள்வி கேட்க யாரும் இல்லையா? கேள்வி கேட்க யாரும் இல்லையா? உதவி செய்ய யாரும் இல்லையா? உதவி செய்ய யாரும் இல்லையா?